Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்னைக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் இனிப்பு சீயம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோங்க. இனிப்பு சீயம் செய்கிறதுக்கு பச்சரிசி வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்தம்பருப்பு நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. ரெண்டும் சம அளவு போட்டுக்கணும். பச்சரிசியை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கோங்க. உளுந்தம்பருப்பையும் கழுவிக்கிட்டு ரெண்டையும் ஒன்று சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணுங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்போ இனிப்பு சீயம் செய்ய போகிறதுக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி பண்ணுறது பார்க்க போகிறோங்க. பூர்ணத்துக்கு பாசி பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அரிசி உளுந்தம்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கிட்டு வேக வச்சுக்கலாங்க மலர்ந்த மாதிரி. இப்போ எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பை கடாயில் சேர்த்து.